இந்த ஹேர் டை பொடி கூட சேர்த்துருக்க ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துருக்கு. இந்த பொருளை நீங்கள் சேர்த்து இந்த ஹேர் டையை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி ஒரே மாதத்தில் சூப்பராக நேச்சுரலாக உண்மையாகவே நல்லா கருப்பாக மாறிடுங்க. நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இதை பயன்படுத்திகிட்டே இருந்தாலே போதும், உங்கள் முடி உண்மையாகவே கருகருன்னு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்ச வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டுமே வச்சு இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. அதில் வந்து நம்ம எடுத்திருக்க பொருள் என்ன அப்படின்னா இந்த கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். நல்ல ஒரு இறுக்கி பிடிச்சா ஒரு கை அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை தான் எடுத்திருக்கோம். வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ஒரு பொருள் நமக்கு முடியை வந்து எந்த அளவுக்கு கருமையாக மாற்றுதுன்னு மட்டும் பாருங்கள். ஆனால் இது கூட வந்து இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை சேர்த்தாதான் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு கருமை நிறம் கிடைக்கும். அது எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஈஸியாக நமக்கு இதை வறுபடுறதுக்கு ஒரு மெத்தட் நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட் விட்டால் போதும். இது அப்படியே நமக்கு சூப்பராக வறுபட்டு வந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வறுபட்டுருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு பாருங்கள். நம்ம இதை இரும்பு கடாயில் போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம படிய வேலையை பார்க்கலாம். அது முன்னாடி இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த கருவேப்பிலையை வறுத்துட்டு நம்ம எடுக்கும் பொழுது இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. அது தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பாக பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த பொருளை வந்து இதில் வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், நல்லா கருவேப்பிலை வந்து சீக்கிரம் வறுபட்டுருச்சு. எல்லாம் நம்ம ரொம்ப நேரம் இதை வறுத்துக்கிட்டே இருக்கணும். சட்டுன்னு வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வறுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப புகையும் வராது.
ஒரு கருவேப்பிலை மட்டும் நமக்கு போதுங்க, நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ஈஸியாக இதை வந்து உங்கள் ஹே ஒயிட் ஹேர் எல்லாம் கவர் பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்லா வந்து உங்கள் முடியை வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லை, நிரந்தரமாக நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய ஹேர் டை இது. அவசரத்துக்கு பயன்படுத்திட்டே வந்தாலே நீங்கள் இது வந்து நிரந்தரமாகவே உங்கள் முடியை வந்து கருகருன்னு மாற்றிடும். ஒரு மாதம் மட்டும் இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக உங்கள் முடி வந்து நேச்சுரலாக நல்லா பிளாக்காக மாறிடும் சூப்பராக. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த கருவேப்பிலையெல்லாம் வறுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுறோம். இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுவே போதும். ஏன்னா ஸ்டவ் ஆனில் இருக்கும்போது மஞ்சள் பொடி போடாதீங்க, இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம முக்கியமான இன்னொரு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதனால நமக்கு அது தேவைப்படும். அதனால சொல்கிறேன். இந்த மஞ்சள் பொடி வந்து தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக விட்டுருங்க வேணான்றவங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பொருள் தானே சொன்னீங்க, இப்போ பார்த்தா இன்னொரு பொருளை யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். இது எனக்கு தேவைன்றதை நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு ஒத்துக்காது, முடி கொட்டும், அப்படி இப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. அப்படி நினைக்கிறவங்க ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு, ஆறு ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது நம்ம எதுக்கு நம்ம இதில் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதாவது நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆறுறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகாது, சட்டுன்னு நமக்கு ஆறிடும். கொஞ்சம் கருவேப்பிலை நீங்கள் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அரைச்சிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து சலிச்சு தான் எடுக்கணும். பார்க்கலாம், நம்ம அரைச்சி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நைஸாக வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்குது. நம்ம இதை வந்து கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும்.
இப்படி சலிக்கும் பொழுது நல்லா நைஸாக நமக்கு கிடைக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுத்துக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம சூப்பரான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது சேர்க்கறதுனால நமக்கு நல்ல வந்து ஒரு கருமை நிறம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியெல்லாம் கருகருனே மாறிடும். அதுக்கப்புறமே நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணுற வேலை கூட இருக்காது. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருளை இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஹேர் டைக்கு. இது வரைக்கும் நம்ம சேர்த்து ரெடி பண்ணதே இல்லை. இப்போ நம்ம இந்த அளவுக்கு திப்பி இருக்குது பாருங்கள், இது நமக்கு வேண்டாம், எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக நல்ல பவுடராக கிடச்சிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு டப்பியில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, எப்பயுமே தேவைப்படும் பொழுது எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு நம்ம இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சேர்க்க போகிற ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒன் மந்தில் உங்கள் முடியெல்லாம் கருமையாகவே மாறிடும். நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஆனால் வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி வந்து கருமையாக மாறிடும். இப்போ இது கூட வந்து நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண போகிறதில்ல, கடுகு ஆயில் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. அதேமாரி விளக்கெண்ணெய் யூஸ் பண்ண போகிறதில்ல. முக்கியமான ஒரு ஆயிலை வந்து யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா எள்ளு ஆயில். எள்ளு ஆயில் தான் இதில் வந்து பயன்படுத்த போகிறோம். வேறு எந்த ஆயில் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இந்த எள் ஆயிலை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ சூப்பரான ஹேர் டைங்க நமக்கு மாறும். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. நமக்கு இந்த எள்ளு ஆயில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். யூஸ் பண்ணும் பொழுது நல்லா வந்து நமக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். நமக்கு இந்த எள்ளு ஆயில் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், நீங்களே நினச்சி பார்க்க முடியாது அந்தளவுக்கு ரிசல்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு என் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. இது பாருங்கள், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். எப்படி திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு அப்ளை பண்ணுறது கொர கொரன்லாம் இருக்கவே இருக்காது. நல்லா சாஃப்டாக நைஸாக ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். அப்படி அதுமாதிரி நல்லா ஒரு ஷைனிங் இருக்கும். இந்த ஆயிலில் நம்ம ஹேர் டை ரெடி பண்ணால் நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹேரில் அப்ளை பண்ணாலும் அதே மாதிரி தான். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக அந்த மஞ்சள் பொடியை வந்து இதில் ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா ஒரு அதாவது கருவேப்பிலையை கருகருன்னு நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும், உங்கள் முடியை வந்து ஒயிட் ஹேர் எல்லாம் அப்படியே கவர் பண்ணுறதுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒரு மாதத்தில் உங்கள் முடி வந்து கருமையாக மாறுறதை நீங்களே பார்க்கலாம். அந்தளவுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் கவர் பண்ணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதை பார்க்கலாம்.
உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது நமக்கு நாளடைவில் நம்ம முடி வந்து உண்மையாகவே நல்லா கருமையாக மாறிடும். ஏன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்க பொருள் அந்த மாதிரி நம்ம முடியை வந்து கருமையாக்கி தரக்கூடிய பொருள்களை மட்டும்தான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது முக்கியமாக நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நமக்கு நேச்சுரலாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்மளுடைய முடிக்கு எந்த பாதிப்பும் உண்டு பண்ணாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.